இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, பெத்த புள்ள வந்துட்டு அம்மாவை ரோட்டில் தள்ளுற காட்சி இங்கே தாங்க நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த கார்த்திக் வந்துட்டு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லைங்க. இந்த தட்சாயணியோட பேச்சை கேட்டு, இந்த பைரவியோட பேச்சை கேட்டு இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணது மட்டும் இல்லாமல் அண்ணனுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்காங்க. எப்பயாச்சும் வந்துட்டு இந்த கௌதம் இலக்கியாவும் கார்த்திகை திருத்தணும், கார்த்திக் வந்துட்டு உண்மையிலேயே அவங்க கிட்ட ஏமாறக்கூடாது, இந்த எஸ்எஸ்கே திட்டம் போட்டு கார்த்திகை வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கான், கண்டிப்பாக வந்துட்டு இது ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் தான் முடியும் அப்படின்ற உண்மை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜானகி அம்மா கிட்ட அப்படி வந்துட்டு நம்ம கார்த்திக் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்துட்டு கார்த்திக் மக்கள் நம்ம பக்கம் வந்தானவா இந்த இரநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் வச்சுட்டு இருக்குல்ல, அது மொத்தமாக வந்துட்டு இவன் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணான், நான் வந்துட்டு ஜானா அவங்ககிட்ட விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் கூட வந்துட்டு அண்ணனுக்கு துரோகம் பண்ணுறோம், அண்ணனுக்கு வந்துட்டு அந்த மனசாட்சியை உடைக்கிறோம் அப்படின்னு இந்த கார்த்திக் வந்துட்டு யோசிக்க தோணலைங்க. இப்போ அந்த ஒரு வீட்டு பத்திரம் எல்லாமே அவன் பேருக்கு மாறினதும் நம்ம இலக்கியம் கௌதமும் நீங்களே போகிறீங்களா வீட்டை விட்டு, இல்லை நான் பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா அப்படின்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நம்ம ஜானகி அம்மாவுக்கு வந்துட்டு இந்த கருணை இல்லாதவங்க கூட நான் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன் இந்த ஒரு வீட்டில் இருந்து, கண்டிப்பாக அவனும் அவன் பொண்டாட்டுமே சந்தோஷமாக வாழ்ட்டோம், இதுக்கு மேலே நான் இந்த ஒரு வீட்டில் இருக்க போகிறதில்லன்னு ஒரு பக்கம் நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம கௌதம் கூட கிளம்பிட்டாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு, நீ அம்மா எனக்கு நீ என்ன பற்றியா இல்லை இந்த கௌதமை பற்றியா, எதுக்கு நீ வந்துட்டு எப்போ பாரு அவனே தூக்கி தலையில் வச்சுட்டு இருக்க, உனக்கு கொஞ்சமாச்சும் கொஞ்சம் மூளை இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திகை நம்ம ஜானகி அம்மா கேட்குறாங்க. போதும் நிறுத்துறா, நீ வந்துட்டு எனக்கு புள்ளியே கிடையாது, எனக்கு வந்துட்டு கௌதம் தான் புள்ள, நீ வந்துட்டு மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு இந்த குடும்பம் எப்படி நாசனமாக போனால் என்ன உனக்கு அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்க. ஆனால் இந்த ஒரு வீட்டில் மருமக இலக்கியாவாக இருக்கட்டும் இல்லை கௌதமாக இருக்கட்டும், இந்த வீட்டை வந்துட்டு அடுத்தபடியாக மேம்படுத்தணும், அடுத்தபடியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடத்திட்டு போகணும் அப்படின்னு ஒரு முழு யோசனை நடத்திட்டு இருக்கிறது இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். நீ உன் அருமை பொண்டாட்டி இந்த அஞ்சலியோட பேச்சை கேட்டு ரொம்பவே முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிட்டு இருக்க கார்த்தி, கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்துட்டு நீ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தண்டனை அனுபவிக்குவே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இந்த அஞ்சலி போதும் நிறுத்துங்க, வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசாதுங்க, எங்களை பார்த்துக்க எங்களுக்கு தெரியும், நீங்கள் போகிறேன்னு சொல்லியாச்சுல கிளம்புங்க, இதுக்கு மேலே இந்த ஒரு வீட்டில் இருந்தால் அது அசிங்கமாக போயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம அஞ்சலி வந்துட்டு நம்ம ஜானகி அம்மா சொல்கிறாங்க. கண்டிப்பாக இவங்க எல்லாம் நம்ம இலக்கியாவோட வலையில் சிக்காமல் போயிட போகிறாங்க. இந்த ஒரு நாளுக்காக தாங்க இவங்க எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்க, எப்படியாச்சும் அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடணும்னு, அதே சமயம் கௌதம் இலக்கியாவும் பிரிச்சிடணும் அப்படி ஒரு நோக்கத்தில். ஆனால் எவ்வளோ நாளும் வந்துட்டு இது நீடிக்க போகிறது கிடையாதுங்க. எவ்வளோ வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே திட்டம் போட்டு நம்ம கௌதம் இலக்கியாவும் பிரிக்கணும்னு நினச்சாலும் அது எல்லாமே நடந்துருச்சு. ஆனால் நம்ம இலக்கியாவோட வலையில் திரும்ப வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே சிக்கனாவா கண்டிப்பாக வாழ்க்கை வெறுத்துற மாதிரி தாங்க ஒரு ஆப் வைக்க போகிறாங்க. Thanks for வாட்சிங் இலக்கியா நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.